வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏட நம்பருங்க 1105ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இதுதானுங்க. இந்த ரோட் ஃபேஸில் இருந்துங்க ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், அந்த பில்டிங் ஒட்டியே வந்துடுதுங்க. இது மொத்தம் வந்து 9 சென்ட்டுங்க. இது இந்த கம்பெனி ஒட்டுன மாதிரியே வந்துடுதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. 30 அடி ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்க்க வந்த இடங்க இதானுங்க. இந்த ஃபுல்லாகவே இந்த கம்பி வேலியிலிருந்துங்க இந்த செவுரு வரைக்குமே வந்துடுதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குதுங்க, பெரிய பெரிய கம்பெனிகளும் இருக்குதுங்க. கம்பெனி கட்டுறதுக்குங்க, இல்லைன்னா லைன் வீடுங்க, இல்லைன்னா ஓன் யூஸுக்கு வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு ஃபேஸும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த காம்பவுண்ட் வாலில் இருந்துங்க ரைட் சைடில் ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் வந்துடுங்க. நல்லா புட்டியாட்டம் ஸ்கொயராக இருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி 9 சென்ட்டுங்க. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒட்டுக்காத்தான் கொடுப்பாங்க. வேணா வாங்கி தான் பிரிச்சுக்கணுங்க. கம்பெனி கட்டுறதுக்கும் சூப்பராக நடக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே வந்துடும். இந்த லாஸ்ட்டில் அங்கே தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் கூலிப்பாளையம் நாள் ரோட்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு இடத்துக்காரர் கேட்குற விலைங்க ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபாய்ன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக குறைச்சும் பேசிக்கலாம். இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.